Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்க இது நாள் வரைக்கும் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அந்த விஷயம் நடக்க போகுது. நீங்க பண உதவி எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்கும் தருணமாக இருக்கும். ஒரு லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது சாங்ஷன் ஆகக்கூடிய காலமாக அமையும். எனக்கு யாரும் உதவ மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதை தூக்கி குப்பையில போடுங்க. எண்ணங்களை பாசிட்டிவா வச்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் பலிக்கும் காலமாக இந்த வாரம் அமையும். நீங்க திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்களா? இல்ல குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? வேலையில உயர் பதவி, இன்கிரிமெண்ட் போன்ற விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா? அது எல்லாமே இந்த வாரம் நடக்கும். காரணம், ஏஞ்சல்ஸோட ஆசி மட்டும் இல்ல, உங்க முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படின்றத இந்த கார்ட்ஸ் மூலமா நான் பாக்குறேன். உங்க எண்ணங்கள் போல நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் நீங்க 500 என்ற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்துங்க. உங்களுக்கான பாதையை ஏஞ்சல்ஸ் வகுத்து கொடுப்பாங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.